நடிகர் ரஜினி அவர்கள் கட்சியை ஆரம்பிக்க வேண்டும் என்று RSS அமைப்பை சார்ந்தவர்கள் தான் கடுமையான அழுத்தம் கொடுத்தார்கள் என்பதை நாம் காலப்போக்கில் தெரிந்து கொண்டோம். அவர்களின் பிடியில் சிக்கிக்கொள்ளக்கூடாது என்று மிகவும் எச்சரிக்கையாக அவர் கட்சி தொடங்குவதை தவிர்த்து விட்டார். அவருக்கு பதவி மீது மோகம் இல்லை, அதிகாரத்தின் மீது மோகம் இல்லை, முதலமைச்சராக வேண்டும் என்கிற வெறி இல்லை, வேட்கை இல்லை. அதனால் அவர் அமைதியாக ஒதுங்கிட்டார். இவருக்கு வந்ததிலிருந்து அதிகாரத்தின் மீது தான் மோகம், ஆட்சியின் மீது தான் மோகம், அடுத்த முதலமைச்சராக நாற்காலியில் உட்கார வேண்டுங்கிறதா மோகம். அதுக்காக குறிவைத்து திமுகவை கடுமையாக சாடுறார். வேற எந்த ஐடியாலஜிக்கலாக அவருடைய பேச்சு எங்கேயுமே அமையல. கருத்தியல் சார்ந்து அவர் எதையுமே பேசலை. அவர் என்ன செய்ய போறார் தமிழ்நாட்டுக்கு அவர் எதுவுமே பேசலை. திமுக வெறுப்பு, திமுக வெறுப்பு, திமுக வெறுப்பு, இப்படி பல பேரை தமிழ்நாட்டில் இறக்கி விட்டுருது RSS. அதில் இவர் ஒருத்தர்.
அண்ணா, இந்த RSS இயக்கத்தை பத்தி ஜவஹர்லால் நேரு அவர்கள் சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதை இங்கே நிறைவு கூறுவது என்னுடைய கடமையாக இருக்கிறது. நம்முடைய இந்தியா சைனா வார் நடந்த பொழுது RSS இயக்கத்தினுடைய பங்கை நாம பார்க்கணும். ஜவஹர்லால் நேரு அவர்கள் டெல்லியில ராஜ்காட்ல நடக்கக்கூடிய ஒரு பெரேடுக்கு இந்தியா சைனா வார் முடிந்த பிறகு RSS இயக்கத்திற்கு அழைப்பு கொடுத்தார். இந்தியா சைனா வார்ல நீங்க முன்னாடி இருந்து களத்துல வேலை செஞ்சீங்க, நிறைய பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணீங்க, இந்தியா முழுவதும் ஹெல்ப் பண்ணீங்க. அதனால இந்த பெரேட்ல RSS ஒரு கண்டிஜென்ட் பார்ட்டிசிபேட் செய்ய வேண்டும் என்று ஜவஹர்லால் நேரு அவர்கள் RSS இயக்கத்தை அழைத்தார்களா இல்லையா என்பதை காங்கிரஸ் கட்சி தெளிவுபடுத்தி சொல்லட்டும். நேரு அவர்கள் அழைத்தார், RSS இயக்கத்துக்கு வாங்க. இந்தியா முழுவதுமே RSS இயக்கம் அனைத்து மாவட்டத்துல எல்லா இடத்துலயும் கடல் தாண்டி வேலை செய்து கொண்டிருக்கிறார். நீங்க தமிழ்நாட்டுல ஒரு குக்கிராமத்துல ஒரு கிளையை ஓபன் பண்ணிட்டு ஒரு கொடியை நட்டுட்டு 4 தொண்டனை வச்சுக்கிட்டு ஒரு லெட்டர் பேர்ல கட்சி நடத்திக்கிட்டு நீங்க எல்லாம் RSS எதிர்க்கிறீங்க. இந்தியா முழுவதும் RSS பிரச்சாரத்தினுடைய எண்ணிக்கை மட்டும் உங்க கட்சியினுடைய தொண்டனை விட 1000 மடங்கு பெரியது. ஆஸ்திரேலியாவிலிருந்து, அமெரிக்காவிலிருந்து, ஸ்ரீலங்காவிலிருந்து, ஐரோப்பியாவிலிருந்து RSS பிரச்சாரங்கள் முழு நேரமாக உலகம் முழுவதும் வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு RSS பத்தி தெரியாதவங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இன்னைக்கு RSS பிரச்சாரம் உலகம் முழுவதுமே இந்தியாவுடைய கலாச்சாரத்தை, இந்தியாவுடைய கொள்கையை எடுத்து போயிட்டு இருக்காங்க. என்ன RSS உங்க குக்கிராமத்துல ஒரு லெட்டர் பேட்ல நீங்க 4 பேர் துண்டு போட்டுக்கிட்டு பிரஸ் மீட்ல பேசிக்கிட்டு 4 தொண்டனை வச்சுட்டு ஒரு கொடி ஏத்திக்கிட்டு கட்சி நினைச்சிட்டு இருக்கீங்களா? 100 ஆண்டுகளை பூர்த்தி செய்ய போகிறது. 96 ஆண்டுகள் முடிந்து 1925 ஆரம்பிக்கப்பட்டது. 2025 வரும்போது 100 ஆண்டு. இந்த RSS இயக்கத்தை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? அந்த பத்திரிகை நண்பர்கள் மூலமாக அந்த தலைவர்களுக்கு கேட்கிறேன். என்ன ஏதோ லெட்டர் பேடு நினைச்சு RSS யாரோ லெட்டர் பேடை போட்டு அது 2 பேர் கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க. அந்த இயக்கத்தினுடைய வலிமை உங்களுக்கு தெரியாது சகோதரர்களே.
ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருந்து வடகிழக்குல இருந்து நீங்க போய் பார்க்கணும். நம்ம தான் கும்மிடி பூண்டியே தாண்ட மாட்டோம். கும்மிடி பூண்டியே தாண்டாம இந்த பார்டருக்குள்ளே உட்காந்துட்டு நாங்க தான் நாங்க தான் நாங்க தான் பேசுற அரசியல் கட்சி. நீங்க ஓகேனா ட்ரெயின் டிக்கெட் போட்டு நான் கொடுக்குறேன், நானே பர்சனலா அனுப்பி விடுறேன். RSS பணி வடகிழக்கு மாநிலம் நாகாலாந்து, மணிப்பூர், மிசோராம் போய் பார்க்கணும், அசாம்ல போய் பார்க்கணும். RSS பணி ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல போய் பார்க்கணும். 89, 90, 91ல எத்தனை பிரச்சாரத்தை RSS இழந்திருக்கிறது என்று பார்க்க வேண்டும். RSS பணி ட்ரைபல் செட்டில்மெண்ட், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், ஜார்க்கண்ட், பீகார், ட்ரைபல்குள்ள காட்டுக்குள்ள அரசு செல்லாத இடத்துல RSS என்று பிரச்சாரக்கு எப்படி வேலை செய்யறாங்க பாருங்க. ஓகேனா நான் சவாலாக சொல்லுகின்றேன். திருமாவளவன் அண்ணன் வந்து ஏதோ 2ஆம் தேதி போட்டி பேரணி நடத்துறேன்னு சொன்னாங்க. அதனால நான் ட்ரெயின் டிக்கெட் போட்டு உங்களை எல்லாத்தையும் அனுப்பிவிடுறேன். திருமாவளவன் அண்ணன் ஜார்க்கண்ட் போய் RSS உடைய வேலையை பார்ப்பாரு. திருமாவளவன் அண்ணன் தொண்டர்கள் ஜம்மு அண்ட் காஷ்மீர் போய் RSS வேலையை பார்ப்பாங்க. கம்யூனிஸ்ட் கட்சி நண்பர்கள் உங்களுக்கு டிக்கெட் போட்டு உங்க வெஸ்ட் பெங்காலுக்கே அனுப்புறோம், உங்க திரிபுராக்கே அனுப்புறோம். அங்க உங்க கம்யூனிஸ்ட் கட்சியோட RSS என்ன வேலை செஞ்சிருக்குன்னு நீங்க பாருங்க. ஜங்கிள் மஹால் போய் பாருங்க வெஸ்ட் பெங்கால்ல. நான் போய் பார்த்திருக்கின்றேன், அதனால் நான் பேசுகின்றேன். சகோதர சகோதரிகளே, நான் ஏதோ புத்தகத்தை படிச்சுட்டு பேசுறேன். அதனால இந்த RSS இயக்கத்தை சும்மா இங்க உட்கார்ந்து லெட்டர் பேடு கட்சிகள்லாம் என்ன நாம செய்யறோம்னே தெரியல.
போகக்கூடாது.
உலகம் முழுவதுமே இருக்கக்கூடிய ஒரே இயக்கம் RSS. எத்தனை பிரச்சாரங்கள் ஆஸ்திரேலியாவிலிருந்து இருக்கின்றார்கள் RSS. நான் சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்றேன். ஆனா தமிழ்நாட்டுல ஒண்ணு RSS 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 ஒரு 2 பேர் வேலை இல்லாதவங்க பிரஸ் மீட் நடத்தி அது ஏதோ பூதம், அது ஏதோ. அதுல 2ஆம் தேதி அவர்கள் அந்த பாத பதசஞ்சலனம் என்ன நடத்துறாங்களோ அது நடத்துறாங்க, ஒற்றுமை உணர்வுக்காக நடத்துறாங்க. அதுல என்ன தவறு? காவல்துறை அனுமதி கொடுக்கறாங்க, ஹைகோர்ட் அனுமதி கொடுக்கறாங்க, கண்டிஷன்ஸ் போட்டு கொடுக்கறாங்க, இப்படி நடத்துங்க, இந்த இடத்துக்கு நீங்க போகக்கூடாது, இங்க போகணும்னு சொல்றாங்க, நடத்துறாங்க. இதுல என்னையா உங்களுக்கு அரசியல் லாபம், என்ன அரசியல் ஆதாயம்? அரசியல் பத்தி என்ன உங்களுக்கு தெரியும்? எதுவுமே தெரியாம இந்த இந்த கண்ணை கட்டிக்கிட்டு யானையோட தும்பிக்கையை புடிச்சு பார்த்துட்டு இதுதான் பாம்புன்னு சொன்னது போல கதை இருக்கிறது. அதனால் யாரெல்லாம் இந்த அக்டோபர் 2ஆம் தேதி இதை எதிர்க்கின்றார்களோ சகோதரர்களே, RSSல ராஷ்டிரிய முஸ்லிம் மஞ்சில் ஒரு இயக்கம் இருக்கு. அதையும் நம்ம அண்ணன் திருமாவளவன் சொல்லணும். RSS இயக்கத்தில இஸ்லாமியர்கள் இருக்கின்றார்கள் என்றும் நான் சொல்ல வேண்டும். தமிழ்நாட்டுல அந்த அமைப்பு இருக்கு, நிறைய இஸ்லாமியர்கள் அங்க இருக்காங்க. ஒற்றுமை ஒருமைப்பாட்டுக்காக ராஷ்டிரிய முஸ்லிம் மஞ்ச் அவங்க போராடுறாங்க. நீங்க சென்னை நம்ம கரூர் வரும்பொழுது பத்திரிகை நண்பர்களை நான் சந்திப்பு நடத்த சொல்றேன். இஸ்லாமியர்கள் முழுமையாக அல்லாவை நம்புவர்கள், முழுமையாக தொழுகை நடத்தக்கூடியவர்கள், ஆனால் இந்திய இறையாண்மையை நம்புவார். RSS இயக்கத்துல ராஷ்டிரிய முஸ்லீம் மஞ்ச் இருக்கு. எதுவுமே நான் நேற்று பேட்டியை பார்த்தேன், நான் ஒரு டிவியில பேட்டியை பார்த்தேன். 2 நிமிஷம் 3 நிமிஷம் பேசினாங்க. இந்த LKG பையன் பேசுற மாதிரி இருந்துச்சு. ஆனா பாவிகளா அந்த இயக்கத்தை பத்தி எதுவுமே தெரியாம எத்தனை நாளைக்கு 70 ஆண்டுகளா தமிழ்நாட்டு மக்களை முட்டாளாக்கணும்னு இதை பத்தி பேசுறாங்க. அதனால சகோதர சகோதரிகளை, நீங்க எல்லாம் அற்புதமான நண்பர்கள், நீங்கள் எடுத்து சொல்ல வேண்டும். அண்ணே, RSSனா ஏன் நீங்க எதிர்க்கிறீங்கன்னு என்னென்ன பண்ணாங்க அவங்க? ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருந்து குண்டடிப்பட்டு பிரச்சாரங்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள். வடகிழக்கு முதன் முதலாக ஒருங்கிணைத்து இந்தியாவோடு சேர்த்தது RSS. அரசு கூட கிடையாது. ட்ரைபல்ல எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம போய் உட்கார்ந்திருக்காங்க. 96 ஆண்டுகள் கடந்திருக்கக்கூடிய இயக்கம். ஒரு லெட்டர் பேடு கட்சி தலைவர் நீங்க எல்லாம் பேசலாமான்னு நம்ம நண்பர்கள் கேட்க வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.